உள்ள மழைநீரை அகற்ற போதுமான மோட்டார் பம்புகளை வெளியூர்களிலிருந்து மழை தொடங்குவதற்கு முன்பே இங்கு வந்து கொண்டு வந்திருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று நான் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் தாழ்வான பகுதிகளை மக்களை மீட்டு தங்க வைக்கும் நிவாரண முகாம்களை சுகாதாரமான முறையில் பராமரிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், பால், பாய், போர்வை போன்ற அடிப்படை தேவைகளை உடனுக்குடன் பூர்த்தி செய்ய மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகளை குறித்து இப்பொழுதே தயாராக இருக்க வேண்டும் என்று நான் உங்கள்கிட்ட அறிவித்துக் கொள்கின்றேன். பம்பிங் ஸ்டேஷன்கள் மழைக்காலத்திலும் தொடர்ந்து இயங்க அதன் தொழில்நுட்ப உத்தரவாதத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு பகுதிகள் சில சிதிலமடைந்து உள்ளதாகவும் அங்குள்ள மக்களை வேறு இடத்திற்கு சில சட்டமன்ற உறுப்பினர்கள் மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். அவர்களை மழைக்கு முன்னதாகவே வேறு இடத்திற்கு மாற்றுவது அவசியம். அதில் நாம் அந்த பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். மழைநீர் வடிகால், கழிவு நீர் குழாய்களில் ஏற்பட்டுள்ள அடைப்புகளை நீக்குவது குறித்து சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. மேன்ஹோல் பகுதிகளில் தேங்கியுள்ள கழிவுகளை எடுப்பதற்காகவும் 2 மேன்ஹோல்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் உள்ள கழிவுகளை அப்புறப்படுத்துவதை உறுதி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதில் எந்தவித சமரசமும் செய்யக்கூடாது என்பதையும் நான் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். மற்ற அனைத்து பணிகளையும் சிறப்பாக மேற்கொண்டாலும் ஒரு நாளைக்கு மேல் மின்சாரம் இல்லை என்றால் நம்முடைய ஒட்டுமொத்த பணிகளையும் மக்கள் கேள்விக்குட்படுத்துகின்றனர். அதனால் மழை நேரத்தில் மின்வாரிய பணி என்பது மிக மிக முக்கியமானது. பேரிடர் காலங்களில் தன்னார்வலர்கள், NGOs, சமூக ஆர்வலர்களுக்கான அவங்களோடு சேர்ந்து செயல்பட வேண்டியது அவசியம். அவருடன் தொடர்ந்து தொடர்பில் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மழைக்கு முன்பாக அவர்களை ஒருமுறை அழைத்து பேசினால் கூட நமக்கு இன்னும் உதவியாகவும் இருக்கும். மாண்பு அமைச்சர்கள் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் மக்கள் பணியில் நீண்ட அனுபவம் உள்ளவர்கள். பேரிடர் காலங்களில் அவர்கள்தான் மக்களுடைய கேள்விகளை நேரடியாக எதிர்கொள்ள இருப்பவர்கள். எனவே அவர்களுடன் தொடர்ந்து தொடர்பில் இருந்து அவருடைய கோரிக்கைகளை கேட்டு இணைந்து பணியாற்றுமாறு அதிகாரிகளை மீண்டும் நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். அதிகாரிகள் ஆய்வுக்கு செல்லும் பொழுது தயவு செய்து சட்டமன்ற, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளை உங்கள் உடன் அழைத்து செல்லுமாறும் மீண்டும் நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். நிதி இல்லாததால் புதிய பணிகளை மேற்கொள்ள முடியாத நிலை என்ற மனநிலை உள்ளதை மக்கள் தயவு செய்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே சென்னையை பொறுத்தவரை மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு தான் முன்னுரிமை தரப்பட வேண்டும். அதனால்தான் மாநகராட்சி, CMDA, WRD, PWD, மின் வாரியம், நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என அனைத்து துறைகளின் தங்களுடைய திட்டப்பணிகளுக்கான நிதியை கழிவுநீர் குழாய் அமைத்தல், மழைநீர் வடிகால் அமைத்தல் போன்ற மக்களுடைய அடிப்படை அத்தியாவசிய பணிகளுக்கு முன்னுரிமை தருமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். சட்டமன்ற, நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி, மாமன்ற உறுப்பினர்களான நிதியையும் இப்பணிகளுக்கு பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அதேபோல் மெட்ரோ ரயில் பணிகள் பல இடங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகளால் பெருமழையின் பொழுது மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாமல் இருக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கையிலும் நாம் துரிதப்படுத்த வேண்டும். இந்த ஆய்வுக் கூட்டங்களை தொடர்ந்து நான் நம்முடைய அமைச்சர்களுடன் சேர்ந்து மக்கள் பிரதிநிதிகளுடன் இணைந்து மழைக்கால பணிகளை நேரில் ஆய்வு செய்ய உள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தடுத்த ஆய்வுக் கூட்டங்கள், கள ஆய்வுகள் குறித்த தகவல் உங்களுக்கு அந்த தகவல் தரப்படும். இந்த ஆய்வுக் கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடைபெற்று வரும் மக்கள் நலப் பணிகள் குறித்து விரிவாக எடுத்துக் கூறிய அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட தகவல்களின் தொகுப்பை மாண்பு முதலமைச்சர் அவர்களிடம் சமர்ப்பித்தோம். இன்றைய இந்த ஆய்வுக் கூட்டம் குறித்து நேற்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவில் இருந்தபோதும் என்னோடும் சரி அமைச்சருடன் சரி தொலைபேசியில் அழைத்து இதை பற்றி தெரிந்து கொண்டார், கேட்டறிந்தார். சென்னையின் வளர்ச்சி மேம்பாடு குறித்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த அக்கறை கொண்டுள்ளார்கள். இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள் குறித்தும் முதலமைச்சர் அவர்களுக்கு அறிக்கை தரப்படும். எனவே மழைக்காலத்திற்கு முன்பாக துறைகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து மக்கள் பிரதிநிதிகளுடன் இணைந்து பணிகளை செய்து முடிக்குமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.